Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்று பஞ்சமி விரத நாள், மாணிக்க வாசகர் குரு பூஜை நாள். அதே மாதிரி சுக்கிர சதுர்த்தி இன்று மதியம் மட்டும் இருக்கு. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் அற்புதமான ஒரு நாளாக இருக்கட்டும். உங்கள் அனைவருக்கும் தஞ்சாவூர் பெரிய கோவில் வாராகி அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆனி மாதம் பதினைந்தாம் நாள். இன்று மதியம் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிஷம் வரை சதுர்த்தி திதி உள்ளது. அதன் பின்னர் பஞ்சமி திதி உள்ளது. இன்று காலை பத்து மணி இருபத்தி மூன்று நிமிஷம் வரை ஆயிலிய நட்சத்திரமும் அதன் பின்னர் மக நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிஷம் வரை மரணயோகமும் காலை பத்து மணி இருபத்தி மூன்று நிமிஷம் வரை சித்தயோகமும் அதன் பின்னர் மரணயோகம் உள்ளது. இன்று காலை பத்து மணி இருபத்தி மூன்று நிமிஷம் வரை பூராட நட்சத்திரமும் அதன் பின்னர் உத்திராட நட்சத்திரம் உள்ள நாள். இன்று ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையும், குளிகை நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரையும், மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்தும் உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, உங்களுடைய விருப்பம் நிறைவேறும் நாள். அது சின்ன ஒரு விஷயமா கூட இருக்கும், ஆனால் உங்களுக்கு ஒரு பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷனை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் ஹெச்ஆர் அட்மினிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்ட ஜாபில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். சில பேருக்கு புது ஆஃபர் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வச்சுருக்கிறவங்க, அது மாதிரி ஸ்டேஷ்னரி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், அவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நாள், சந்தோஷத்தை தரக்கூடிய நாள். அது மாதிரி சொந்தமாக ஒரு வெஹிக்கிள் வாங்கணும், காராக இருக்கலாம், பைக்காக இருக்கலாம், இல்லை கமர்ஷியல் வெஹிக்கிளாக கூட இருக்கலாம். அது சம்பந்தமான விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். ஆன்மீகத்திலே நாட்டம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.
ரிஷப ராசி அன்பர்களே, பண வரவு வருகின்ற நாள். வரவேண்டிய ஒன்று பாக்கியா இருக்கலாம், இல்லை பிஸ்னஸில் வர வேண்டிய பாக்கியா இருக்கலாம். அதே மாதிரி டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், கார்மெண்ட் ஃபேக்ட்ரி வைத்திருப்பவர்கள், கோல்டு சில்வர் பிஸ்னஸ் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் ரியல் எஸ்டேட் ஏஜெண்டாக இருப்பவர்கள், கமிஷன் ஏஜெண்டாக இருப்பவர்கள், புரோக்கராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட துறையில் வெளிநாட்டிலே பணியாற்றுபவர்கள், லெக்சரராக, ப்ரொஃபஸராக, டீனாக, கன்சல்டண்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்புகளும் ரெக்கக்னிஷனையும் தரக்கூடிய ஒரு நாள். மாணவர்களுக்கு வெளிநாட்டில் போய் நாம் படிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மிதுன ராசி அன்பர்களே, அசதியாக இருப்பீர்கள், ஒரு உற்சாகம் இல்லாமல் இருப்பீங்க. பட் ஆனால் மத்தியானத்துக்கு அப்புறம் அந்த நிலைமை மாறும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது உங்களுக்கு ஒரு மாற்றங்கள், சேஞ்சஸ் தெரிஞ்சதுன்னா இமிடியேட்டாக நீங்கள் வந்து மெடிக்கல் செக்கப் போகிறது நல்லது. கலைஞர்களுக்கு, சினிமா சின்னத்திரை கலைஞர்கள் நல்ல வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. சில பேருக்கு பண வரவு உண்டு. பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு, விக்னங்களை தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. கடகராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். குறிப்பாக காதலர்கள், லவ்வர்ஸ், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. ரீசெண்டாக கல்யாணமான தம்பதிகளும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு அனுகூலத்தை தரும். அதே மாதிரி ஜாபை பொறுத்தவரையிலே ஃபிசியோதெரபிஸ்டாக, சைக்காலஜிஸ்டாக, நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்கள், யோகா ட்ரெயினராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.
சிம்மம் ராசி அன்பர்களே, இனிமையான நாள். சந்தோஷமாக இருப்பீங்க. நண்பர்களுடன் சந்தோஷமாக இருப்பீங்க. மன மகிழ்ச்சியை தரும். ஆனால் செலவும் வந்து சேரும். அது வந்து சுப விரய செலவாக மாற்றிக்கிறது நல்லது. ஐடி துறையில் இருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து சேரும். இந்த ப்ராஜெக்டில் நான் இருப்பேனா இல்லையா, வேறு ப்ராஜெக்டில் நான் அனுப்பிடுவாங்களா, இல்லை பெஞ்சுக்கு அனுப்பிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி, இல்லை பெஞ்சில் இருக்கிறவங்களுக்கும் எத்தனை நாளைக்கு தான் பெஞ்சில் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசில் ஒரு உளைச்சல் இருக்கும். கவனமாக இருங்க. வரும் நாட்களில், வரும் வாரங்களில் அந்த நிலைமை மாறும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. கன்னிராசி அன்பர்களே, மன மாற்றத்தை தரக்கூடிய நாள். மனசுல ஒரு மாற்றம் வந்துடும். நேற்று ஒரு மாதிரி திங்க் பண்ணியிருப்பீங்க, இன்னைக்கு இன்னொரு மாதிரி திங்க் பண்ணியிருப்பீங்க. ஆனால் நன்மைக்கேன்னு நீங்கள் எடுத்துக்கணும். சமூகத்தில் நல்ல பெயருள்ள விஐபிகளின் நட்புகளால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். தந்தையினுடைய ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளைகளுடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீங்க. காதலர்களுக்கிடையே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. செகண்ட் மேரேஜ் அல்லது தேர்ட் மேரேஜுக்காக முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. துலாம் ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். சின்ன விஷயங்களாக கூட இருக்கும், ஆனால் ஒரு மனசில் ஒரு பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். கல்யாணம், விவாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே முன்னேற்றம் ஏற்படும். வரன்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ப்ரொஃபைல் வெரிஃபிகேஷன்லாம் பக்காவாக பண்ணிடுங்க. ஆன்லைனில் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. புது ப்ராடக்ட்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணணும், ஸ்ட்ராட்டஜியை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்கான விஷயங்கள்லாம் நல்லபடியாக பண்ணலாம். கலைஞர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை செய்பவர்கள் டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். விவசாயிகளுக்கு லாபம் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
விருச்சிக ராசி அன்பர்களே, வரவும் செலவும் சரியாக இருக்கக்கூடிய நாள். பத்தாயிரம் ரூபாய் வந்ததுன்னா பத்தாயிரம் ரூபாய் செலவு வந்து சேரும். அதுக்கு மேலே போகாமல் இருக்க சந்தோஷப்படுங்க. பெண்களுக்கு சில நெருக்கடிகள் வீட்டில் ஏற்படும். ஆனால் ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணுங்க. இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு சிலருக்கு திடீர் இடமாற்றம் வந்து சேரும். அரசு ஊழியர்கள், அரசாங்க ஊழியர்களுக்கு அனுகூலமான நாள். எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நாள். வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. தனுசு ராசி அன்பர்களே, சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் நாள். சந்திராஷ்டமம் முடிய போது இருந்தாலும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும், குடும்பத்தில் இருக்கும். அதே மாதிரி டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தமான டிஸ்கஷன்ஸ், பேச்சுவார்த்தை சம்பந்தமான விஷயங்களில் இழுபற நிலைமை ஏற்படும். ஆன்செஸ்டர் ப்ராப்பர்ட்டி, பரம்பரை சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களில் பேச்சுவார்த்தையிலும் இழுபற நிலைமை ஏற்படும். வக்கீலாக, லாயராக இருப்பவர்கள், சட்டத்துறையில் பணியாற்றுபவர்கள், ஜட்ஜு, நீதிபதியாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். மாணவர்கள், உங்களுடைய பழைய நண்பர்கள், பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணுவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. பெண்களுக்கு பிரயாணங்கள், பயணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். விருப்பமான இஷ்டமான பொருளை வாங்குவீங்க. ஒரு கேஜெட்ஸாக இருக்கலாம், ஃபோனாக இருக்கலாம், ட்ரெஸ்ஸஸாக இருக்கலாம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. மகர ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செலவுகள் திடீர் திடீர்னு வரும். நண்பர்களால் சில தேவையில்லாத செலவு வந்து சேரும். வண்டி வாகனங்கள்லையும் சில செலவுகள் வந்து சேரும். யாருக்கும் எந்த வாக்குறுதி, ப்ராமிஸும் கொடுக்காதீங்க. இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, டாக்குமெண்ட்ஸில் போய் கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது ப்ராடக்ட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதோ, புது ஸ்ட்ராட்டஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதோ, இதெல்லாம் ஸ்டாப் பண்ணி வைங்க ஒரு ரெண்டு நாளைக்கு. கலைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும், நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று.
கும்பராசி அன்பர்களே, கும்பம் ராசி அன்பர்களே, ஏழரை சனி நடக்கிறதுனால எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக அமைதியாக செயல்பட வேண்டிய நாள். அதாவது பெரிய விஷயங்கள்லாம் பண்ணுற போது ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கிங்க. கண்ணை மூடிட்டு போய் இறங்காதீங்க. அதே மாதிரி பட்ஜெட் விஷயங்களில் கவனமாக இருக்கணும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், குவாரி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. மீனராசி அன்பர்களே, குரு வந்து இப்போ உங்களுக்கு சாதகமாக இல்லை. ஏற்கனவே ஏழரை சனி வேற நடந்துட்டு இருக்கு. அதனால புது முயற்சியில் கவனமாக இருக்கணும். தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக இருக்கும். வியாபாரத்தில் போட்டி இருக்கும். வீட்டிலேயே உங்களை பார்த்து சில பேர் பொறாமப்படுவாங்க. திருஷ்டி சுத்தி போடுங்க, நல்லது நடக்கும். மாலை நேரத்தின் பின்னர் வீட்டுக்கு கெஸ்ட்டு வருவாங்க. திடீர் செலவுகள் வந்து சேரும். சுபவீரியமாக இருக்கும். Food catering business, hotel, restaurant வைத்திருப்பவர்கள், பார் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி மருத்துவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். தந்தையின் சின்ன சின்ன ஆசையை நிறைவேற்றுவீர்கள். கலைஞர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இந்த நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிரா தெய்வ வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. நன்றி, வணக்கம்.